பயணம் தொடங்குது இங்கே, ஜன்மங்கள் ஏழு தொடர்ந்திடும் மாயங்களே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற love marriage படத்தோட விமர்சனம். love marriage இப்படி ஒரு படம் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி கே சுபாஷ் அவருடைய இயக்கத்தில் அஜய் அவர் நடித்து வெளிவந்தது. அதுக்கப்புறம் love marriage டைட்டில் யாருமே யோசிக்கலையா என்னன்னு தெரியல, இப்படி ஒரு டைட்டிலில் இவ்வளோ நாள் விட்டு வச்சுருக்காங்க. இப்போது லவ் மேரேஜ்னு ஒரு படம் வந்திருக்கு. அதில் ஹீரோ நம்ம vikram prabhu, பிரபு சார் அவருடைய மகன் சிவாஜி, நடிகர் திலகம் சிவாஜியோடைய பேரன். உண்மையாக லவ் மேரேஜ்ன்னு படத்துக்கு பேரை வச்சுட்டு ஓப்பனிங்கை உசிலம்பட்டியிலேருந்து ஒரு குடும்பம் சொந்த பந்தங்கள்லாம் திரட்டிக்கிட்டு முப்பத்தி மூணு வயசாகியும் கல்யாணம் ஆகாத ஜவுளிக்கடை அதிபர் நம்ம விக்ரம் பிரபுக்கு பொண்ணு பார்க்க உசிலம்பட்டியிலேருந்து கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு கிளம்புது. ஏன் இங்கெல்லாம் ஊர் உறவு இல்லையா, விக்ரம் பிரபுக்கு அங்கே பொண்ணு கிடைக்கலையா அப்படின்னா இவர் இது நொட்டை இது நொல்ல அப்படின்னு ஒரு பீரியட்டை சொன்னதுனால எவனும் விக்ரம் பிரபுனாலே பின்னங்கால் பிடரியில் அடைபட ஓடுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க. அதான் இப்போ பொண்ணால இப்போ பொண்ணு கிடைக்காம நிற்கிறான் அப்படின்னு பின்னாடி பேசுகிறாங்க. இதனால் இந்த ஊரில் எனக்கு பொண்ணே வேணாம், நான் நமக்கு ஈக்குவலான ஒரு குடும்பத்தில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பொண்ணு பார்த்துக்கிறேன்னு புரோக்கர் மூலியமாக பார்த்துடுறாரு. அந்த வீட்டுக்கு பொண்ணு பார்க்க கிளம்பி போகிறாங்க. போய் பொண்ணை பார்க்குறாங்க. பொண்ணை பார்த்த மாத்திரத்துலேயே பிடிச்சி போயிடுது. முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலைன்னா எல்லாருக்கும் பிடிச்சி தானே போய் ஆகணும், பிடிச்சிடுது. பொண்ணுக்கும் மாப்பிள்ளையை பிடிச்சதா சபையில் ஒத்துக்கிறாங்க. ஆனால் பொண்ணை விட பொண்ணுடைய தங்கைக்கு தான் மாப்பிள்ளையே ரொம்ப பிடித்திருக்குது. பொண்ணுக்கு பிடிக்காமல் போக காரணம் அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு காதலர் இருக்கிறாரு, அவர் வெயிட்டிங்கில் இருக்கிறாரு. சின்ன ஜாதி பிரச்சனையினால் அவருக்கு பொண்ணை கொடுக்கறதுக்கு இவங்க அப்பா தாங்கிக்கிட்டு இருக்கிறாரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்மால் விக்ரம் பிரபுக்கும் ஒரு காதலி கல்யாணம் ஆகி போயிருக்கிறா. ஆனாலும் அவ இவரோட ஃபோனில் தொடர்பு இருக்கிறா, தொடர்பில் இருக்கிறாப்புல. கல்யாண மாப்பிள்ளையா ஒழுங்கா போ, நீ அசட்டையாக இருக்காத, என்ன விட்ட மாதிரி அந்த பொண்ணையும் விட்டுறாத அப்படின்னு அட்வைஸ் மேலே அட்வைஸ் ஃபோன்லேயே கொடுத்துட்ருக்காங்க. இந்த டயத்தில் போய் பொண்ணு பார்க்க போகிறேன்னு போய் அன்னைக்கே நிச்சயமும் முடிஞ்சிடுது, மாலை மாற்றிக்கிறாங்க. இதுக்கப்புறம்தான் ஒரு குண்டை தூக்கி போடுது பொண்ணு. எனக்கு உங்களை வந்து பிடிக்கல, காரணம் எனக்கு ஒரு காதலன் காத்திருக்கிறான் அப்படின்னு. இதை நீ அப்பயே சொல்ல வேணே வேண்டியதானே அப்படிங்கிறாரு. வேறு சில விஷயங்கள் சொல்கிறாப்புல. அப்போ அந்த தங்கச்சி வந்து ரெண்டு பேரையும் சமாதானம் பண்ணுது. இந்த சூழலில் பொண்ணு ஒரு நாள் என்ன ஒரு நாள் பொண்ணு பார்க்க போனால் மறுநாள் ஏன்டா அங்கே தங்குறீங்க, கிளம்பி வர வேண்டியது தானே, நீங்கள் முழிக்கிறது புரியுது. அங்கே தாங்க டைரக்டர் வைக்கிறாரு ட்விஸ்ட்டு.
இவங்க பொண்ணு பார்க்க போன அன்னைக்கு சைவ சாப்பாடு போடுறாங்க. கூட போன மாப்பிள்ளையோட தாய் மாமா அருள்தாஸ், ஓ என்னையா சைவ சாப்பாடு, இல்லை இந்த ஊர் வழக்கம் அதாங்க, கல்யாணத்தப்போ நாங்கள் நான்வெஜ் போட மாட்டோம் கல்யாணம் இந்த மாதிரி விசேஷங்களில் அப்படின்னோன்னா, அப்போ எப்போதாயா போடுவீங்க அப்படின்ற ரேஞ்சில் பேசிகிட்டு இருக்காப்புல. இப்போது அன்று இரவு நம்ம இந்திய பிரதமர் மோடி டிவியில் லாக்டவுன் அறிவிக்கிறாரு. கொரோனாவால் ஊருக்கு திரும்ப முடியல, வண்டியும் ஏற்கனவே ரிப்பேர் ஆகி போயிடுது. இப்போது அவங்க அங்கேயே தங்க வேண்டிய சூழல். ஒரு கட்டத்துக்கு மேலே பொண்ணு இவர்கிட்ட உண்மையை சொல்ல, பொண்ணோட தங்கச்சி இவர் மேலே காதல் வயப்பட, பொண்ணு கிளம்பி ஓட, இந்த குடும்பம் லாக்டவுனாக இருந்தாலும் பரவாயில்ல, பஸ் ரிப்பேராக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு வண்டியை பிடிச்சி ஊருக்கு திரும்ப கிளம்ப வழியில் வர்ற எம்எல்ஏ சத்யராஜ் ஆமாம் கெஸ்ட் ரோலில் பண்ணியிருக்கிறாரு. இவங்களை தடுத்து திருப்பி இவங்க வீட்டுக்கு அனுப்ப, எத்தனை நாள் தான் அந்த குடும்பத்துக்கு நம்ம வடித்து கொட்டுறதுன்னு பொண்ணு வீட்டார் அங்காளயத்துக்குள்ள பொண்ணே போச்சு அப்படின்ற ரேஞ்சில் இப்போ தங்கையின் காதல் தெரிய வருது. ஆனால் மாப்பிள்ளை வீட்டார் ஓடி போன பொண்ணை திருப்பி அவங்க அப்பா கூப்பிட்டு வந்தார் மாப்பிள்ளையோட அப்படிங்கிற வருத்தத்தில் இந்த கல்யாணத்துக்கு மறுக்க ஒரு வழியாக பஸ் ஏறுறாங்க. ஏறி ஊருக்கு வந்தால் நான் கட்டுனா அவ்வளோதான் கட்டுவேங்கிறாரு ஹீரோ. என்னடா அரேன்ஜ் மேரேஜ் ஆரம்பித்து லவ் மேரேஜா அப்படின்னு பார்த்தீங்கன்னா love marriage ஹீரோவுக்கும் அந்த இரண்டாவது அந்த வீட்டு பெண்ணுக்கும், படத்துலேயும் அவங்க தான் இரண்டாவது நாயகி, அவங்களுக்கும் நடந்துச்சா இல்லையாங்கிறத கொஞ்சம் வித்தியாசமாகவும் சின்ன சின்ன வெகுளித்தனங்களோடும் விறுவிறுப்பாக படமாக்க முயன்றிருக்கிறார் இந்த படத்தோட இயக்குனர். அதுக்கு பக்கா பலமாக இருந்திருக்கிறாங்க நம்ம நடிகர்கள் எல்லோருமே. அதுலேயும் இந்த கறிக்கோழி மேட்டர்லாம் இருக்குது பாருங்கள், என்னய்யா ஒரு கோழி அடித்து ஊருக்கே விருந்து வைக்கலான் இருக்கீங்களா அப்படின்னு அவர் கேட்குறது, இன்னும் பல விஷயங்கள்லாம் வேறு லெவலில் இருக்குது இந்த படத்தில். அதில் நம்ம vikram prabhu ராமச்சந்திரனா முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாத ஒரு வாலிபனா முகத்தில் சோகத்தை தேக்கி, ஏற்கனவே காதலிச்ச காதலியும் காதலிக்கும் திருமணம் ஆயிடுச்சுங்கிற வருத்தத்தையும் தேக்கி, தான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய பொண்ணு ஓடி போயிடுச்சு அப்படிங்கிற வருத்தத்தையும் தேக்கி, கடைசியில் ஹீரோனை கைப்பிடிச்சாரா இல்லையாங்கிற அந்த முகம் காத்திருப்பு இருக்கு பாருங்க, அந்த இதெல்லாம் அவ்வளோ அசத்தலாக பண்ணியிருக்கிறாரு. நடிகர் திலகத்தோட பேரனாச்சே நல்லாவே பண்ணியிருக்கிறாரு. நடிகர் திலகம் அளவுக்கு லுக் இல்லைனாலும் vikram prabhu நடிப்பில் செம லுக்காக ஃபார்வர்டாக நம்மளை வந்து கவர்ந்துடுறாரு. அதுமாதிரி சுஷ்மிதா பட் அம்பிகா அப்படிங்கிற கேரக்டரில் வராங்க. அவங்க தான் வந்து ஓடி போகிற பெண், அசத்தலாக நடிச்சிருக்கிறாங்க. அவங்க முகத்துலேயும் ஒரு சோகம் தேக்குன நடிப்பு, காதலனோட சேருவோமா இல்லையான்னு அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. மீனாட்சி தினேஷ் ராதாங்கிற கேரக்டரில் அவங்க இன்னும் மிரட்டலாக அந்த சுறு சு அதாவது துரு துருன்னு இருக்கும் பாருங்கள், நம்ம பொண்ணு பார்க்க போனோம்னா சில வீடுகளில் அந்த மாதிரி கேரக்டராக அம்சமாக பண்ணி ஹீரோவோட ஜாயிண்ட் அடித்தாங்களா இல்லையா கிளைமாக்ஸில் அப்படிங்கிறது அசத்தலாக இருக்குது. சத்யராஜ் எம்எல்ஏவாக ஒரு கேமியோ ரோலில் தன்னுடைய நண்பரின் மகனுக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டாக வந்து போகிறாரு. ரமேஷ் திலக் குரு அப்படிங்கிற கேரக்டரில் ஃபோட்டோகிராஃபராக அவரும் அவருடைய உதவியாளராக அவரும் பண்ணுறதெல்லாம் அட்ராசிட்டி காமெடி. கஜராஜ் அவர் தான் ராமச்சந்திரன் ராமுவோட அப்பாவாக வராங்க. அருள்தாஸ் அவர் தான் ராமுவோட மாமாவாக வராரு. இது இல்லாமல் இன்னும் பலரும் படத்தில் இருக்கிறாங்க. வின்னர் ராமச்சந்திரன் அவர் தான் பெண்ணோட அப்பாவாக வர்றாரு, அந்த பெண் பிள்ளைகளோட அப்பாவாக வர்றாரு. எல்லோருமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. டைரக்டர் சண்முகப்பிரியன் மட்டும் இதை கொஞ்சம் பழைய மாடலில் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் புது மாடலாக திரைக்கதை பண்ணியிருந்தால் இந்த love marriage இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். ஆனாலும் மதன் கிறிஸ்டோபரோட ஒளிப்பதிவு, பரத் விக்ரமனோட படத்தொகுப்பு, ஷான் ரோல்டனோட அருமையான இசை, மோகன்ராஜன் ஷான் ரோல்டன் ரோல்டனோட பாடல்கள், இதெல்லாம் நமக்கு வந்து அந்த குறைய, இந்த பழைய மாடல் கதை அப்படிங்கிற குறைய தெரியாமையே போக்கிடுது. அந்த விதத்தில் இந்த படம் உண்மையாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். love marriage அரேன்ஜ் மேரேஜ் ஆனவங்க கூட பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு படமாக வந்திருக்குது. love marriage அரேன்ஜ் மேரேஜ் ஆனவங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.